இந்தா நான் திரும்ப வச்சுக்க.
ஸ்ரீதேவி பூதேவி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரினையே. சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் பூவேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதா இளத்திங்கள் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே உரை தருவார். ஆரோர் புகழ பணிந்தேலோர் எம்பாவாய். ஆரோர் புகழும் பணிந்தேலோர் எம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. பாற்கடலுள் வையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு யாம் முடியோ செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெரும் சென்னல் ஓடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிகண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என்பாவாய். ஆழிமழை கண்ணா ஒன்றுமே கைகரவே ஆழியுள் புக்கு முகந்து கொடாத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதின்றே தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் என்பாவாய். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் கிறக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது
என்பாவாய். வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க
போய பிழையும் பூதருவான் நின்றனவும்
தீயினில் தூசாகும் செப்பேலோர் என்பாவாய்.
தீயினில் தூசாகும்
செப்பேலோர் என்பாவாய்.
கீசி சென்றெங்கும் புல்லும் சிலம்பினகான்
புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விரிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அறியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து ஒளிந்தேலோர் என்பாவாய்.
கிசுகி சென்றெங்கும் ஆடை சாத்தம் கலந்து பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே.
பேசின காசும் பிறப்பும் கலகலப்ப
கைவேர்த்து வாச நறுங்குழல் வாய்ச்சியார் மத்தினால் ஓசைப்படுத்த தைரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி
கேசவனை பாடவும்
நீ கேட்டே கிடத்தியோ
தேசமுடையாய் திரவேலோர் என்பாவாய்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு
மேவான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும்
போவான் போகின்றாரை போகாமல் காத்து
உன்னை கூவுவான் கோவை களமுடைய
வந்து நின்றோம். பாவாய் எழுந்திராய் பாடி கலை கொண்டு மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய
தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால்
ஆவாவென்று ஆராய்ந்து
அருளேலோர் என்பாவாய்.
தூமணி மாடத்தே சுத்தம் விளக்கரிய தூபம் கமலன் துயரனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாந்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றே செவிடோ அனந்தலோ ஏம
பெருந்தேல் மந்திரப்பட்டாலோ
மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று
நாமமும் பலவும் நவிந்தேலோர் என்பாவாய்.
நோற்று சுவர்க்கம் புகின்ற அம்மனாய் மாற்றம் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துலாய் முடி நாராயணன் அம்மா
அம்மாள் போட்ட பறைதரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்தில்தான் தந்தானோ ஆற்ற அனந்த உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்தே திரவேலோர் என்பாவாய்.
கட்டு கறவை
கணங்கள் பலகரந்து செற்றார் திகழிய சென்று செறி செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே குற்றவர்கள் குணமிலே
போதராய் சுற்றத்து
தோழிமார் எல்லாரும் வந்து
நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்வாட சித்தாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ
எட்டு குரங்கும் பொல்லேலோர் என்பாவாய்.
கனைத்திலம் கட்டெருமை கண்டு கிறங்கி இணைத்து உலைவழியே நின்று வாழ் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீரனின் வாச கடைப்பட்டி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற
மனத்துக்கினியானை பாடவும் நீ வாழ்த்திரவாய்.
இனிதான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தெல்லாம் தாரும்
அறிந்தேலோர் என்பாவாய்.
புள்ளின்வாய் தீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய்
విరిచి
பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிட்டு உள்ளம் சிலமிரகான் போதரு கண்ணினாய் உள்ள குளிர குழைந்து நீராடாதே
ఎటు విరిచిది వంశం స్టాండ్ ఎటు
பள்ளி கிடச்சியோ பாவாய் நீ நங்கானால்
విరిచి విరిచి లెంత్ పని
கள்ளம் தெளிந்து கலந்தேலோர் என்பாவாய்.
దాన్ని పట్టుకో, దాన్ని పట్టుకో.
எல்லே இளங்கிளியே இன்னும் குளத்தடை தோட்டத்தை வாவியல் செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார்
எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும்
நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன்
பங்கையர் கண்ணானை பாடேலோர் என்பாவாய்.
எல்லே இளங்கிளியே என்ன உறங்குதியோ சில்லம் கலையேனே நங்கைமே போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயரிதம் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லாரும் போந்தாரே போந்தார் போதெண்ணிக்கொள்.
வல்லானை கொன்றானை மாட்டானை
மாட்டளிக்க வல்லானை மாயனை
பாடேலோர் என்பாவாய்.
நாயகனாய் நின்ற நந்த கோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவும் தான் திறவாய். ஆயர் சிறுமியரோ உமக்கு அரைவரை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான்.
அரை தூயமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாட்டாதே அம்மா நீ நேய நிலை கதவம் நீ கேளோர் என்பாவாய். நீ நிலை கதவம் நீ கேளோர்
என்பாவாய்.
ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.
உடையவர்.
வயர் யாரா? வயர்.
அது
வயர் ఊరు వండ 10 నిమిషాలు. వినదా ఏం వాండి రాజీ రాజీ. పట్టు.
మొక్కలు తాయి పిండి పట్టముకి మొక్కలు నేను ఊరి రాత్రి.
వచ్చి వచ్చి అందరి వచ్చి అందరి ఉండే అందరి వచ్చి అందరి దీపాలు వచ్చి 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 ఆడ వచ్చి ఆడ వచ్చి నేనండి వచ్చి ఆడ వచ్చా.